விவசாயத்தை அரசாங்கம் எடுத்துக்கணும். அரசாங்கம் எடுத்துக்கிட்டு விவசாய தொழில் முதலீடு எல்லாமே கட்டமைப்புகளை உருவாக்குது எல்லாமே அரசாங்கம் தான் பண்ணணும். அதில் வேலை செய்கிறவர்கள் அத்தனை பேரும் அரசு ஊழியர்கள். அப்போ உற்பத்தியை வந்து அரசாங்கம் தான் எடுத்துக்கணும். விற்கிற பொறுப்பும் அரசாங்கம் தான். உற்பத்தியை எடுத்து அதை விற்கிறவர்களும் அரசாங்க ஊழியர்கள் தான். யாரும் தனி மனிதர்கள் வந்து விற்கக்கூடாது வியாபாரம் இந்த விவசாய பொருட்களை. அப்போ அந்த உற்பத்தியாக இப்போ எல்லா கட்டமைப்புகளை உருவாக்கி கொடுக்குறது, பம்பு செட்டு, தண்ணி, நவீன விவசாயம் எல்லாத்தையும் அரசாங்கம் முதலீடு பண்ணி, ஏன்னா முதலீடு தான் இங்கே வந்து ரொம்ப கஷ்டமான, விவசாயத்தை பொறுத்தவரை முதலீடு தான் பெரிய விஷயமா இருக்குது. அதனால் ம விவசாயிகள் என்ன பண்ணுறாங்க, தங்களால் முடிஞ்ச குறைந்த பணம் தான் இருக்குது, அதற்கேற்ற ஒரு விவசாயத்தை பண்ணுறாங்க. அப்போ அரசாங்கத்துக்கு நிறைய பணம் இருக்குது. அப்போ மனு மக்களுக்கு தேவையான விவசாயத்தை உற்பத்தி பொருளை பண்ணுறதுக்கு அரசாங்கத்தால் தான் முடியும். அப்போது என்ன பண்ணணும் அப்படின்னா, விவசாயம் சார்ந்த அத்தனை தொழிலாளர்களும் அரசு ஊழியர்களாக நியமித்து விட வேண்டும். விவசாய நிலங்கள் அத்தனை அரசாங்கத்துக்கு சொந்தமாக இருக்கணும். அப்படி இருக்கும்போது அதை வந்து உற்பத்தி பண்ணுறது, அப்புறம் அந்த உற்பத்தியை வாங்கி வியாபாரம் பண்ணுறது எல்லாம் அரசு ஊழியர்கள் தான். மற்றபடி விவசாயம் செய்கிறவங்களுக்கு மாத மாத சம்பளம் கொடுத்து விட வேண்டும். அப்போது இதில் அரசாங்கத்துக்கு என்ன இழப்பு? ஒன்றுமே கிடையாது. அரசாங்கத்துக்கு எந்த இது வந்து சம லாபம் தருகிற ஒரு தொழில். அப்போ இது நம்ம செய்யாமல் இருக்கணும்னா என்ன அர்த்தம்னா சோம்பேறித்தனம். இதை வந்து என்ன ஒரு முதலமைச்சர்னா அவராக செய்ய போகிறாரு, இப்படி ஒரு உத்தரவு போட்டாலே போதும், மற்ற வேலைகள் தானாக நடக்கும். அதை செய்கிறதுக்கு நிறைய பேர் வந்துடுவாங்க, நிறைய பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்க போகுது. அதனால் விவசாயத்தை அரசாங்கத்தின் வசம் அரசு தொழிலாக மாற்ற வேண்டும். நிலத்தை தனி மனிதர்கள் சொந்தம் கொண்டாட அனுமதிக்கக்கூடாது.